Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த வெயில் காலத்தில் நம்மளுடைய உடல் உஷ்ணமாகாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. உடல் உஷ்ணமாச்சுன்னா அதனால் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். வேர்க்குரு முதல் கொண்ட அம்மை, க மஞ்சள் காமாலை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுடைய உடல் உஷ்ணத்தால் வரக்கூடியது தான். அப்போது நம்மளுடைய உடல் உஷ்ணம் குறையணும் அப்படின்னு சொன்னால் வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்றத பெரியவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தலைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் அப்படின்னும் போது எந்த எண்ணெயாக இருந்தாலுமே ஒரு மூணு பங்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் அப்படின்னா ஒரு பங்கு சந்தனாதி தைலம். இதை நாம் பயன்படுத்தி தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு அதற்கு பிறகு நீங்கள் தலை குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய உடல் உஷ்ணம் காணாமல் போயிடும். அதே மாதிரி சருமத்தில் கூட இந்த சந்தனாதி தைலத்தை நேரடியாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு குளித்தாலும் உடல் உஷ்ணம் அப்படின்றது நல்லா குறைஞ்சிரும். நம்மளுடைய சருமம் அப்படிங்கிறது பொலிவாக இருக்கும். தினம்தோறுமே ஒரு ரெண்டு சொட்டு சந்தனாதி தைலத்தை நம்ம முகத்தில் தேய்ச்சோம் அப்படின்னு சொன்னால் முகம் அப்படின்றது ரொம்ப பொலிவாக இருக்கும். இந்த சந்தனாதி தைலம் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. இது குழந்தைகளுக்கு கூட நம்ம பயன்படுத்தலாங்க. இதுதாங்க இந்த சந்தனாதி தைலத்தோடைய சிறப்பு. சரிங்க, இந்த லிங்க் தரேன், வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க.